மொறுமொறுப்பான வெண்டைக்காய் வறுவல் செய்ய வெண்டைக்காயை நீளவாக்கில் வெட்டி அதில் கடலை மாவு, மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து பின்னர் எண்ணெயில் பொன்னிறமாகும் வரை பொரித்தெடுக்க வேண்டும். தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் 250 கிராம், கடலை மாவு 2 முதல் 3 டேபிள்ஸ்பூன், மிளகாய் தூள் 1 முதல் 2 டீஸ்பூன் காரத்திற்கேற்ப, மஞ்சள் தூள் 1 2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை: வெண்டைக்காய்களை கழுவி துடைத்து நீளவாக்கில் மெல்லியதாக வெட்டவும்.